ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா கேளுங்க கேளுங்க கேட்டு ரசிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் அண்டு கமெண்ட் கொடுத்துருங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சேனலில் வர வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும்னா சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இந்த கதையுடன் உங்களுடன் இணைய போகும் நான் உங்கள் பவானி. சரி சரி வாங்க போவோம் கதைக்குள்ள. பாய்ந்தோடும் நதி கூட ஒரு நாள் கடல் சேரக்கூடும். மனதில் விதைத்த அன்பும் ஓர் நாள் காதலாக மாறும் தானே. அவனின் நேசமும் ஓர் நாள் அவள் அவனாக மாற்றும் அவனை. அதற்குள் இவளின் மனமுறும் அலை புரிதலை கண்டு அந்த இயற்கை கூட மனம் இறங்கி வேதனையை மழையாய் பொழிகின்றதோ? பொழிகின்ற மழையின் சாரல் கூட அவனின் நினைவை அல்லவா கொடுக்கின்றது பெண்ணவளுக்கு. என்னில் நீ உன்னில் நான், அத்தியாயம் பதினைந்து. ஆகாஷ் சொன்னதை கேட்ட கமலியோ, நீ சொல்றதும் கரெக்டு தான் ஆகாஷ், அந்த கேசவ் இன்னொன்று சொன்னான் என்றவள் ஆதிரா ஆகாஷ் இருவரது முகத்தையும் பார்க்க அவர்களும் இவளை தான் கேள்வியாக பார்த்து கொண்டிருந்தனர். ஏண்டி அது எப்படிடி அக்கா தங்கச்சிகள்லாம் தேடி வர்றானுங்க என்றவன், இருக்கட்டும் நீங்கள் எப்படி வாழ போறீங்கன்னு பார்த்துக்கிடுதேன் அப்படித்தான் சொன்னான் ஆகாஷ் அவன். இப்போ கூட அது என் காதில் கேட்டுகிட்டே தான் இருக்குது. அப்போ எனக்கு ஒன்றும் புரியலை. நான் என் அத்தானை பார்க்க முடியலைன்ற வருத்தத்தில் அதை பெருசாக எடுத்துக்கவும் இல்லை. வீட்டுக்கு வந்த பிறகு கூட அத்தானை பற்றி யாருமே சொல்லலை. என் அக்கா தான் துணியில் இளவேந்த அத்தானை காணாமல் போயிட்டாருன்னு எழுதி காமிச்சா. அதுக்கப்புறம் இப்போ தான் வெளியில் போய் கடையை கூட பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட விசாரிச்சுட்டு வந்து தான் உனக்கு கால் பண்ணினேன் என்றாள் கமலி. நான் உனக்கும் அத்தானுக்கு கல்யாணம் முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சி வாழ்த்த கூட முடியலை. இப்படி ஆகிப்போச்சே, எல்லாம் அவனால தான். ராஸ்கல் அப்பா கிட்ட மட்டும் நல்லா மாதிரி நடந்துக்குவான், ஆனால் என்கிட்ட என முகத்தை சுளித்த ஆதிராவை பார்த்த ஆகாஷ், நீ யார் சொல்கிற ஆதிரா என கேட்டான். எல்லாம் அந்த கேசவ தான், பொறுக்கி ராஸ்கல் என முணுமுணுத்தாள் ஆதிரா. சரி விடுடி, அவனை பற்றி தான் தெரியுமே என்றாள் கமலி. ஆதிரா கமலி இருவரையும் சந்தேகமாக பார்த்த ஆகாஷ், என்ன பண்ணுனா உனக்கு ஒன்ன என ஆகாஷ் தடுமாற ஆதிரா சொல்ல ஆரம்பித்தாள் அன்று நடந்ததை. முதல் வருட கல்லூரி படிப்பில் அடியெடுத்து வைத்திருந்தனர் ஆதிரா ஆகாஷ் கமலி மூவரும். அப்பொழுது ஆதிராவின் தந்தை ராகவன் தான் அந்த தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்தார். ஆதிரா ஆகாஷ் இருவருக்கும் மூத்தவன் திருப்பதி. திருப்பதி படித்து முடித்துவிட்டு அவர்களுக்கு சொந்தமான பல ஊர்களில் நடத்தி வரும் ஹோட்டல் பிசினஸை பார்த்து கொண்டிருந்தான். ராகவனிடம் கேசவ் அசிஸ்டண்டாக இருந்தான். அன்று காலை ஆதிரா ஆகாஷ் கல்லூரிக்கு கிளம்ப அதற்குள் தயாராக காரில் டிரைவராக காத்திருந்தான் திலக்.
ஆதிரா கிளம்பி வந்தவள் தன் அம்மாவிடம் சொல்லிவிட்டு பின் தந்தையை பார்த்து, அப்பா நான் வரேன்பா என்றவள், ஆகாஷ் வா போகலாம் என ஆகாஷையும் அழைத்து கொண்டு செல்ல ராகவன் அன்றைய செய்தித்தாளை பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு பின்னால் நின்றிருந்த கேசவோ செல்லும் ஆதிராவையே தான் பார்த்து கொண்டு நின்றிருந்தான். இதுதான் ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்து கொண்டிருந்தது அந்த வீட்டில். ஆனால் ஆகாஷ் கல்லூரிக்கு செல்லாத நாட்களில் ஆதிராவை கேசவ்தான் அழைத்துச் செல்வான் கேசவின் தந்திரத்தின்படி. அப்பொழுதுதான் கமலியின் ஊரை கடக்கும் பொழுது ஆதிரா இளவேந்தனை பார்ப்பதை உணர்ந்தான் கேசவ். உடனே கண்டிக்கவும் செய்தான் ஆதிராவை. ஏன் நான் யாரை வேணாலும் பார்ப்பேன், விரும்புவேன், கட்டிக்குவேன், நீ அதை கேட்கக்கூடாது என இவளும் அதே கண்டிப்புடன் சொல்லி இருந்தாள் அவனிடம். இப்படியே நாட்கள் கடக்க ஒரு நாள் கேசவ், ஆதிரா நான் உன்னை என் மனசார விரும்புகிறேன் என்று சொல்ல ஆதிராவோ, அதுக்கு நான் என்ன செய்யணும்? நாம யாரை வேணாலும் விரும்பலாம், நான் அவரை விரும்புகிற மாதிரி நீ என்ன விரும்புகிறதா சொல்கிற, விரும்பிட்டு போ. ஆனால் கல்யாணம் யாரை பண்ணிக்கணும்னு நான் அப்பா கிட்ட யாரை சொல்கிறேனோ அவனை தான் அப்பா எனக்கு கட்டி வைப்பார், அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என சாதாரணமாக சொல்ல, ஏய் என்ன திமிரா, தொலைச்சிடுவேன், நீ என்னதான் விரும்பணும் என்னதான் கட்டிக்கணும் என கேசவ் ஆதிராவை மிரட்டவே செய்தான். அதுக்கெல்லாம் பயப்படுபவளா ஆதிரா? அப்படியே இதை போய் உங்க ஐயா கிட்ட சொல்லு என அதற்கும் ஆதிராவிடம் இருந்து திமிரான பதில்தான் வந்தது. இதை கேட்டு கேசவிற்கும் ஆத்திரம் வந்தாலும் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் என்னை விரும்புறேன்னு சொல்ல வைப்பேன் என மனதிற்குள் கருவி கொண்டிருந்தான் கேசவ். ஒரு நாள் காரில் ஆதிராவை அழைத்துச் செல்லும் பொழுது காரை நிறுத்தியவன் திடீரென அவளை அணைத்து அவள் கன்னத்தில் இதழ் பதித்தான் கேசவ். இதை சற்றும் எதிர்பாராத ஆதிரா கேசவ் கன்னத்தில் ஓங்கி அறைந்திருந்தாள். இதுக்கெல்லாம் ஒரு நாள் அனுபவிப்படி என கேசவ் எச்சரித்தான் அவளை. அதில் இருந்து ஆகாஷ் வராத நாட்களில் ஆதிரா ஒன்று கல்லூரி செல்வதை தடுத்து விடுவாள், இல்லை தன் தோழிகளுடன் பஸ்ஸில் செல்வதாக சொல்லிவிட்டு கிளம்பி விடுவாள். ஆனாலும் ஆதிராவின் அப்பா சொல்லியதாலா இல்லை கேசவே வருவானா என தெரியாமல் ஆதிரா கல்லூரி செல்லும் வரை கேசவ் காரில் ஆதிராவை பின்தொடர்ந்தான். இதை ஆதிராவும் அறிந்துதான் இருந்தாள். வந்தா வந்துட்டு போகட்டும், அன்றைய நாள் போல தண்ணி நடக்க முடியாதல்லவா என்று தைரியம் மனதில் இருந்தாலும் அந்த காரை பார்த்து அவ்வப்போது ஆதிரா முறைத்து கொண்டுதான் இருப்பாள். அப்பொழுதுதான் அதை பார்த்த கமலி என்ன விஷயம் என்று கேட்க ஆதிராவும் கமலியிடம் கேசவை பற்றி சொல்லி இருந்தாள். ஏற்கனவே கமலியை ஆதிராவுக்கு தெரியும் என்றிருக்க இப்பொழுது இளவேந்தன் கமலியின் அக்கா கவியை விரும்புவதை பார்த்தவுடன் தானாக ஒதுங்கி கொண்டாள் ஆதிரா. இவ்வாறு சொல்லி முடித்தவள், ஆனால் கமலிக்கும் அவளோட அத்தானுக்கும் திருமணம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல, எனக்கு தெரியாது கவி அக்கா வேற ஒருத்தரை விரும்புனாங்கன்னு என சொல்லி முடித்தாள் ஆதிரா.
இப்படியெல்லாமா செஞ்சா அந்த ராஸ்கல் எல்லாம் அப்பாவை சொல்லணும், இப்படியாப்பட்டவனை எல்லாம் கூட வச்சிருக்காருல்ல என பொறுமினான் ஆகாஷ். ஆனால் இவர்கள் இருவரையும் விட கமலி ஒரு படி மேலே போய், ஆனால் இதில் உங்கள் அப்பா எப்படி வந்தார், இதில் என்னமோ இருக்கு, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது என்றாள் கமலி. நீ சொல்கிறதும் சரிதா கமலி, இதை நான் யோசிக்கவே இல்லையே என்றான் ஆகாஷ். டேய், நீ எல்லாம் ஒரு அரசியல்வாதி மகன்னு சொன்னால் நம்புற மாதிரியா இருக்கு என கமலி சொல்ல, நீ சொல்கிறதும் சரிதாண்டி என ஆதிராவும் சிரிக்க, ஏய் உங்களை என ஆகாஷ் சொல்ல மூவரும் வாய் விட்டு சிரித்தனர். சரி சரி, நேரமாயிருச்சு, நீங்கள் கிளம்புங்க, ஏதாவது உங்களுக்கு தகவல் தெரிஞ்சால் உடனே கால் பண்ணிடுங்க எனக்கு என சொல்லியே அனுப்பியிருந்தாள் கமலி ஆதிரா ஆகாஷிடம். அதன் பின் கமலி சென்று தூங்குவது போல் படுத்துக்கொள்ள வீட்டிற்கு வந்த காதம்பரியும் பொற்செல்வியும் கமலி தூங்கிக் கொண்டுதான் இருக்கிறாள் என, மதினி நாமளும் மறுபடியும் மறுபடியும் ஸ்டேஷனில் போய் விசாரித்தாலும் இன்னும் எல்லாவா கண்டுபிடிக்க முடியலைன்னு தானே சொல்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியலையே, என் புள்ள சாப்பிட்டானா சாப்பிடலையான்னு தெரியலையே என சொல்லி அழுதவர், அவர் தான் என்னை தவிக்க விட்டுட்டு போயிட்டாருன்னா இந்த கடவுள் ஏன் மதினி என் பிள்ளையும் தவிக்க விட்டு எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் இப்படி தவிக்க விடுறாரு? இப்போ என் மருமக அவ என்னை பார்க்குறப்ப அவ கண்ணில் தெரிகிற தவிப்ப, அந்த ஏக்கத்தை, அதுவும் அவ கண்ணீர் விட்டு அழுகிறப்ப என் மனசே வலிக்குது மதினி என காதம்பரி கதறி அழுதார் வாய் விட்டு. வேகமாக அவரை தன் தோளோடு அணைத்து கொண்ட பொற்செல்வி, அச்சோ என்ன பண்றீங்க மதினி, உங்க மருமக உள்ளதான் தூங்கிட்டு இருக்கா, மெதுவா பேசுங்க, இந்தாங்க இதை தண்ணியை குடிங்க என அருகில் இருந்த தண்ணீரை எடுத்து கொடுக்க அவரும் அதை குடித்தவர் சிறிது சமாதானமானார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தவள் கண்கள் நீர் வடித்து கொண்டு மனம் வலிக்க அவளது இதழ்களோ தன்னால் முணுமுணுத்தன அவள் அவனை நினைத்து. இலாத்தான் எங்கே இருக்கீங்க? இதுக்கு முன்னால் கூட தினமும் நாலு தடவையாச்சும் பார்த்து நீங்கள் பேசாட்டி கூட நானாக வம்பு பேசிட்டு போவேன். ஆனால் இப்போ உங்கள் பக்கத்தில் இருக்க உரிமைப்பட்டவளாக இருந்தும் உங்களை என்னால் பார்க்க கூட முடியலையே, நீங்கள் என்ன கஷ்டப்படுறீங்களா தான் என சத்தம் வராமல் கதறி அழுதாள் பெண்ணவள் இளவேந்தனை நினைத்து. உன்னை விட சொந்தம் எது, அன்பை விட சொர்க்கம் எது, உன்னை விட்டு நெஞ்சம் இது எங்கே வாழப் போகின்றது, கண்ணை தொட்டு வாழும் இமை என்றும் தனியாகாதம்மா, உன்னை என்று என் ஜீவன்தான் இங்கே இனி வாழாதம்மா, உன்னோடு இல்லாத என் வாழ்வு எப்போதும் ஏது ஏது, ஒன்றான பின்னாலும் கண்மூட நேரங்கள் ஏது ஏது, இது வானம் என வாழும் இனி மாறாது, கட்சி அலுவலக அறையில். கேசவ், அவன் என்ன சொன்னான்? நம்ம வழிக்கு வருவானா என்றார் ராகவன் கேசவிடம். அவன் எங்க நம்ம வழிக்கு வரப்போறான்? நான் தான் சொன்னேன் ஐயா, அவனை எழவே முடியாதபடி தட்டி விடலாம்னு. நீங்கள் தான் அவனுக்கு பாவம் பார்க்குறீங்க என்ற கேசவோ மீண்டும் யோசனையில் அல்லவா சென்றிருந்தான். ஏண்டா ஒன்று அந்த ஆதிரா பார்க்குறா, ஆனால் என்ன நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டேங்கிறா. உன்னை கூடிய சீக்கிரமே குளிச்சு நார் நாராக ஆக்கிடுவேன். ஆனாலும் என்ன இன்னும் ஆத்திரம் அடங்கவே மாட்டேங்குது. அப்படி எந்த விதத்தில் உன்னை விட குறைஞ்சி போயிட்டேனா? உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா என சொல்லி கொண்டிருந்தான் மனதிற்குள். ஆனால் ராகவனோ கேசவ் கேசவ் என நாலைந்து முறை கூப்பிட்ட பின்தான் மன குமுறலிலிருந்து வெளிவந்தவன், ஐயா கூப்பிட்டீங்களா என கேட்டான் கேசவ். எத்தனை தடவை தான் கூப்பிடுறது? அவனை என்ன பண்ணலாம்னு நான் சொல்கிறேன். நீ ரொம்ப யோசிக்க தேவையில்லை, போ, வேற வேலை இருந்தா பாரு என ராகவன் சொல்ல கேசவும் ஞாபகம் வந்தவனாக, ஐயா நாளை மறுநாள் ஆதிரா என பின் யோசித்தவன், ஆதிரா அம்மாவுக்கும் ஆகாஷ் தம்பிக்கும் பிறந்த நாள் ஞாபகப்படுத்த சொன்னீங்களே என்றவன் வார்த்தையில் மட்டுமே தயக்கம் இருந்தாலும் அவனது முகம் சந்தோஷத்தில் அத்தனை பிரகாசமாக இருந்தது. நல்ல வேலை ஞாபகப்படுத்தின, வா அதுக்கான வேலையை பார்ப்போம் என ராகவன் அவரது இருக்கையில் இருந்து எழுந்து நடக்கவும் கேசவும் அவரது பின்னாலேயே சென்றான். சென்றவன் மனதோ துள்ளி குதித்து கொண்டிருந்தாலும் ஆனால் வெளியில் அத்தனை அமைதியாக நடந்து சென்றான் கேசவ் ராகவனின் பின்னால். மேலிருந்து துளியாய் நீ வீழ்ந்தாலும் பெருகி ஆறாய் ஓடும் மழை துளி போல ஆனவன் மனதில் அவளின் நினைவு மனதின் ஓரத்தில் சிறிதாய் சாரல் போல் ஒளிர்ந்தாலும் பெருகி காதலாகும் அல்லவா என்றும் இவளுள் இருக்கும் அவனை இவள் அவன் புரிந்து கொள்வானா? அத்தியாயம் பதினாறு. ஆதிராவின் வீட்டில். அம்மா அம்மா என வீட்டுக்குள் வரும் பொழுதே அவளது தாயை கூப்பிட்டபடி நுழைந்தாள் ஆதிரா. அவள் பின்னேயே தான் ஆகாசும் திருப்பதியும் பேசிக்கொண்டு வந்தனர், கையில் துணி பைகளுடன். ஆரம்பிச்சிட்டானா, இவ பிறந்த நாள் வந்தாலே போதும் தீபாவளி பண்டிகை வந்த மாதிரி குசியா ஆயிடுறா என்றான் ஆகாஷ் சிரித்துக்கொண்டே தன் அண்ணன் திருப்பதியிடம். ஆகாஷ் சொல்வதை ஆமோதித்தவனாக அவனும் தலையை இருபுறமும் ஆட்டியவன், ஏன் உனக்கும் தானே அன்னைக்கு பிறந்த நாள் என்றான். அதுவும் சரிதான்னா, ஆனாலும் இவ்வ அளவுக்கு நான் சந்தோஷப்படுறான்லாம் தெரியல என்றான் ஆகாஷ் ஏதோ யோசனையுடன். பின்னர், அண்ணா நீ ஏன் பிறந்த நாளை கொண்டாட மாட்டேங்கிற என்றான் கேள்வியாக ஆகாஷ் திருப்பதியிடம். அதே நேரம் திருப்பதியின் பார்வை ஹாலில் இருந்த அந்த பெரிய குடும்ப போட்டோவில் பட்டு மீண்டது.
அதை புரிந்து கொண்ட ஆகாஷ், என்னன்னா மாமா அத்தையை நினைச்சு வருத்தப்படுறியா என கேட்க திருப்பதிக்கு தெரிந்த அந்த உண்மையை தன்னை அண்ணனாக நினைத்து கொண்டு இருக்கும் அவனிடம் சொல்ல முடியாமல் தவித்த திருப்பதி தொண்டை வரை வந்த அந்த வார்த்தையை அப்படியே விழுங்க நினைக்க அதுவோ அவனது தொண்டைக்குழியை இறுக்கமாக அடைத்து நெஞ்சில் தாங்க இயலா வலியை உண்டு பண்ணி ஆண்மகன் அழக்கூடாது என நினைத்து தவிர்த்தாலும் அவனை அறியாமல் அவனது கண்கள் நீரில் தத்தளித்து கொண்டிருந்தது தாள முடியாமல். இன்னும் இருவரது பார்வையும் அந்த போட்டோவிலேயே இருக்க தான் கேட்டதற்கு அண்ணன் இன்னும் பதில் சொல்லாமல் இருப்பதை உணர்ந்த ஆகாஷ் மெல்ல தன் பார்வையை திருப்பதி பக்கமாக திருப்ப அவனது கண்களை பார்த்த ஆகாஷ் பதற்றத்தில், அம்மா ஆதிரா இங்கே வாங்க, அண்ணனை பாருங்க என குரல் கொடுத்த மறு நிமிடமே அமராவதி அவனை விட பல மடங்கு பதற்றத்தில் வந்தவர், திரு என்னப்பா ஆச்சு, ஏன் உன் கண்ணெல்லாம் கலங்கியிருக்கு, அப்பா ஏதாச்சும் சொன்னாங்களா என சொல்லி கொண்டு இருக்கும் பொழுதே, ஏன் அப்பு என்னையா பண்ணுது, ஏ அதிரா சொம்புல தண்ணி எடுத்துட்டு வா, ஏம்ல ஆகாசு உன் கூட தானே புள்ள வந்தியா, இப்போ என்ன ஆகி போச்சுன்னு இப்படி கலங்கி நிற்குதுன்னு தெரியலையே என புலம்பவே ஆரம்பித்து விட்டார் காந்திமதி ஆச்சி. செம்பில் தண்ணியை கொண்டு வந்த ஆதிராவிடம் இருந்து அதை பிடுங்காத குறையாக வாங்கிய காந்திமதி ஆச்சி, ஏண்டி எத்தனை நேரமா எந்த வேலையும் சுறுசுறுப்பாக பார்க்கறதில்ல, மச மசன்னு கொண்டாடி என வாங்கியவர், அப்பு இந்தா குடியா என காந்திமதி ஆச்சி பரிவோடு திருப்பதியிடம் கொடுத்தவர் அவனது தலையை ஆதரவோடு தடவியும் கொடுத்தார். ஒரு புறம் காந்திமதி ஆச்சியும் மறுபுறம் அவனது அம்மா அமராவதியும் காணாததற்கு ஆகாசும் திருப்பதியை சுற்றி நின்றிருக்க ஆதிரா திருப்பதியின் கண்கள் கலங்கியிருந்ததை கண்டு கொண்டவள் இப்பொழுது தன் இடுப்பில் கை வைத்து முறைத்து கொண்டிருந்தாள் நாள் வரையும். திருப்பதி தண்ணீர் குடித்து முடித்ததும் செம்பினை அமராவதி வாங்க அப்பொழுதுதான் பார்த்தார் காந்திமதி ஆச்சி ஆதிராவை. அத்தி, இவ ஏன் இத்தனை நேரம் என்ன மறைச்சிட்டு தான் இருந்தாளா? சந்தடி சாக்கில் இவ்வளோ ரொம்ப பேசிட்டோமோ? சாச்ச அவ கிடக்கா, எப்போ பார்த்தாலும் ஓலை பட்டாசு மாதிரி டுப்பு டுப்புன்னு என ஆதிராவை கண்டு கொள்ளாதவர் போல அவரது முந்தானையை எடுத்து திருப்பதியின் முகத்தை துடைத்து கொண்டே, ஏண்டா ஆகாசு, ஏன் உன்னை ஒட்டி பிறந்தவளுக்கு கேட்டதை எதையாச்சும் வாங்கி கொடுக்கலையா என்ன, இம்புட்டு மறைக்கிறா என்றார் ஓர கண்ணால் ஆதிராவை பார்த்தபடியே. ஆரம்பிச்சிட்டாங்கடா என நினைத்த திருப்பதி, அமராவதி, ஆகாஷ் மூவரும் அப்படியே சென்று சோஃபாவில் அமர காந்திமதி ஆச்சியும் எப்படி மறைக்கிறா பாரு, அப்படியே அப்பனுக்கு புள்ள தப்பாம என மனதிற்குள் புலம்பிக் கொண்டே அவரது முந்தானையை ஒரு உதறு உதறி பின்னால் சொருகி கொண்டவர், ஏல தள்ளி உட்காரடா, போ போய் அந்த மறைக்கிறா பாரு, அவளை போய் சமாளி என ஆகாசை எழுப்பி விட்டுவிட்டு திருப்பதியின் அருகில் அவர் வந்து அமர்ந்து கொண்டார். எழுந்து நின்ற ஆகாசோ, ஆச்சி பேசுறதெல்லாம் பேசிட்டு என்றவன், அவ என்ன முறைக்கிறா, ஒன்னாதான் முறைக்கிறா என்றவனிடம், அது சரி இப்பத்தானே தெரியுது உன் தாத்தேன் சொன்னது நெசம்னு என திருப்பதியின் தலைமுடியை ஒதுக்கி விட்டபடி காந்திமதி ஆச்சி சொல்ல, என்னன்னு என ஆகாசும் புரியாமல் தன் அம்மா அமராவதியை பார்த்து கொண்டே கேட்க, எனக்கு தெரியாது என்பது போல் அவர் விழிக்க, எதுக்கு முழிக்கிறீங்க, நானே சொல்லிவிடுதேன் என்பது போல காந்திமதி ஆச்சியே அதற்கு பதிலும் சொல்ல, இப்பொழுது ஆகாசும் எழுந்து நின்றவன் காந்திமதி ஆச்சியை முறைத்து கொண்டு இருந்தான் அவர் சொன்ன பதிலை கேட்டு. அப்படி என்னத்தை சொல்லிப்புட்டேன்னு இப்படி முறைக்கிறீங்க என்றவர் ஒன்றும் தெரியாத குழந்தை போல விழித்தார் காந்திமதி ஆச்சி. இவர் சொன்ன பதிலுக்கு அவர்கள் முறைக்கத்தானே செய்வார்கள். சில நிமிடங்களுக்கு முன், விட்டா அந்த ஐஸ்வர்யராயை விட நீ அழகிதான்னு சொல்லுவ போல என்றான் ஆகாஷ் காந்திமதி ஆச்சியின் காதில் தொங்கும் தண்டட்டியை ஆட்டி விட்டபடி. நான் எங்கடா பேராண்டி ஐஸ் வரியான்னு கூப்பிட்டேன், உன் அப்பாதே அதே என் மருமகன் கண்டிப்பாக சொல்லிட்டாராம்ல ஐஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு உன் அம்மா அதையும் சொன்னான். அப்புறம் என்ன சொன்னா என யோசித்தவர் ஞாபகம் வந்தவராய், ஆ அந்த ஆயாவையும் உன் தாத்தா ஏறெடுத்து பார்க்க மாட்டாருல்ல, என்னத்தான் அழகின்னு சொல்லுவார் என காந்திமதி ஆச்சி நீட்டி முழங்கி சொல்லி முடித்திட ஆகாசுக்கு ஐயோ என்று ஆனது. பின்னே ஐஸ்வர்யா ராயை விட அழகின்னு சொல்லுவ போல என்பதற்கு காந்திமதி ஆச்சியை தவிர வேறு யாராலும் இத்தனை பெரிய விளக்கம் தர முடியாதுல்ல. அட அது வேற ஒன்றும் இல்லைங்க, ஆதிரா முறைச்சி முறைச்சி பார்த்ததுக்கு நம்ம காந்திமதி ஆச்சி, ஏயா ஆகாசு உன் உடனத்தவ நான் ரொம்ப அழகா இருக்கேன்றதுக்காகவா இம்புட்டு நேரமாக பார்த்து வைப்பா, ஆச்சிக்கு ரொம்ப வெக்க வெக்கமாக வருதுல்ல என சொல்ல ஆகாஷ் ஐஸ்வர்யாராய சொல்ல பேச்சு எங்கேயோ போய் கடைசியில் இந்த ஆதிரா பிள்ளைக்கு காந்திமதி ஆச்சியை எதுக்கு முறைச்சோம்னு தெரியாமல் இப்போ பயபுள்ள வயித்தை பிடிச்சிக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்குது. அப்புறம் என்ன, சின்ன கவுண்டர் விஜயகாந்த் சிரித்த மாதிரி இப்போ காந்திமதி ஆச்சியும் ஒன்றும் புரியாமல் சேர்ந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆக திருப்பதி தான் மனசில் இருக்கிற கவலையை மறந்து சிரித்தவன் ஆதிரா தலையை அன்போடு தடவி கொடுத்து வாழு என்றவன் அப்படியே காந்திமதி ஆச்சியின் கன்னத்தில் முத்தமிட்டு வாழு பாட்டி என கொஞ்சியவன் அனைத்தையும் மறந்து சந்தோஷத்தில் ஆழ்ந்தான். ஆம், காந்திமதி ஆச்சியை எப்பொழுதும் திருப்பதி பாட்டி எனதான் அழைப்பான். அது இவன் சிறு வயதில் இருக்கும்போதே காந்திமதி ஆச்சி சொல்லி கொடுத்தது. உண்மைதானே. நினைவுகளை தட்டி எழுப்பி ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்மை வருத்தத்திற்கு தள்ளினாலும் நமது உறவுகளின் சந்தோஷமான அரவணைப்பு இருந்தால் அந்த வருத்தம் கூட நம்மேல் விழுந்த பனி துளி போல் கரைந்து விடுமல்லவா?
அன்று ஆதிராவின் பிறந்த நாள். அதிகாலையிலேயே எழுந்து விட்டாள் ஆதிரா. அமராவதி முதலில் கோவிலுக்கு சென்று வரலாம் என தன் மகளிடம் சொல்லியிருக்க ஆதிராவும் குளித்து அமராவதி எடுத்து கொடுத்த ராமர் பச்சை நிற பட்டு புடவையில் மெலிதான கத்தரிப்பு நிற பார்டரில் வெள்ளி சரிகை வேலைப்பாடுகள் இருக்க அதே கத்தரிப்பு நிற ஜாக்கெட் அணிந்து பார்க்க தேவதை போன்று இருந்தாள். ஆதிராவை பார்த்த அமராவதி கண்கள் நிறைய பார்த்தார் தன் மகளை. ஆதிரா, இந்த புடவையில எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமாடா என சொன்னதோடு மட்டும் இல்லாமல் அவளை கட்டி அணைத்து இந்த அம்மாவோட பிறந்தநாள் வாழ்த்துக்கள்டா என்றார். பதிலுக்கு ஆதிராவும் அமராவதியை கட்டி அணைத்து கொண்டே தேங்க்ஸ்மா என்றவள், அதெல்லாம் இருக்கட்டும், பிறந்தநாள் கொண்டாடுற என் உடன்பிறப்பை எங்கம்மா இன்னும் எழுந்திருக்கல அப்படித்தானே அவனை என ஆகாஷின் அறைக்குள் நுழைய போனவளை தடுத்து நிறுத்தியவர், முதல்ல வா, நம்ம ரெண்டு பேரும் போய் கோவிலில் சாமி கும்பிட்டு வருவோம், அப்புறம் வந்து எழுப்பிக்கலாம் என முதலில் அவசரம் அவசரமாக பேசியவர் பின் பாவமாக ஆதிராவின் முகத்தை பார்த்தபடி பேசிட அதை பார்த்த ஆதிராவுக்கும் கொஞ்சமே கொஞ்சம் பாவமாக தான் இருந்தது. மனம் இறங்கியவள் பின் விளையாட்டுத்தனத்துடன், சரி போனா போதுன்னு விடுறேன், கோவிலுக்கு போயிட்டு வந்து அவனுக்கு இருக்கு என பொய்யாக அரட்டியவள் அமராவதியுடன் சேர்ந்து கோவிலுக்கு சென்றாள். இவர்கள் சாமி கும்பிட்டு விட்டு கோவிலில் இருந்து வெளியேறிய அதே நேரம் கமலினியாவும் கோவிலுக்குள் நுழைந்தாள். கமலியை பார்த்ததும், அம்மா நீங்க போங்க, நான் அப்படியே கமலி கூட வாரேன் என சொன்னதும் அமராவதியும் சென்று விட்டார். அந்த அம்மன் கோவில் இரண்டு ஊருக்கும் நடுவே அமைந்திருந்தது. கோவிலை சுற்றி பச்சை பசேலென வயல்வெளிகள் இருந்தது. பார்க்கவே அத்தனை அழகாக இருந்தது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக. ஆதிரா கமலி இருவரும் சாமி கும்பிட்டு விட்டு கோவிலை விட்டு வெளியே வந்து வயல்வெளியை கடந்து சாலையை வந்து அடையும் முன் ஒரு கார் வேகமாக அவர்களை கடந்து சென்றது. அதை யோசனையுடன் ஆதிரா பார்த்ததை கண்ட கமலி, என்னடி அப்படி பார்க்குற அந்த காரை என கேட்க, அது ஒன்றும் இல்லை, அப்பா வெளியூருக்கு போயிட்டு வரதா சொன்னாங்க, ஆனால் இப்போ என்னடானா வந்தது வராதுமா, எதுக்கு அப்பா காரு பண்ண வீட்டுக்கு போகுதுன்னு தான் தெரியலை என யோசனையுடன் சொன்னாள் ஆதிரா. சரிடி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நீ வீட்டுக்கு போயிட்டு வா, எதுவும் ஒன்றுனா எனக்கு உடனே கால் பண்ணு என்றவள் கமலியிடம் விடைபெற்று நடக்க ஆரம்பித்த அதே நேரம் கமலியோ அவசரமாக, ஆதி நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோ என்றிட சந்தேக பார்வையுடன் எதை சொல்றா என்பது போல் பார்த்து வைத்தாள் ஆதிரா. இதை பார்த்த கமலி சிறிய கோபத்துடன், ஏன் இளா அத்தானை பற்றி ஏதாவது தெரிஞ்சா நீயும் கால் பண்ணு என்றாள். சரிடி என புன்னகைத்த ஆதிராவும் சென்று விட்டாள். கமலி அவளது ஊர் பக்கமாக மெதுவாக நடந்து வந்த அதே நேரம் அவர்கள் கோவிலில் நின்று கொண்டிருந்த பொழுது கடந்து சென்ற கார் அங்கு நிற்பதை கண்டாள்.
ஏற்கனவே அவள் மனதில் சந்தேகம் ஏற்பட்ட காரணத்தினாலோ இல்லை இப்பொழுது ஆதிரா சொன்ன அப்பா வந்தது வராதுமா எதுக்கு பண்ண வீட்டுக்கு போறாரு என்ற சந்தேகத்தினாலோ என்னவோ அவள் மனம் அங்கே சென்று பார்க்க சொல்லி உந்த அவளது கால்கள் தன்னால் எட்டெடுத்து வைத்தது முன்னால். அந்த வீட்டின் பக்கவாட்டாக சென்றவள் ஏதாவது ஜன்னல் திறந்திருக்கிறதா, அப்படி ஒரு சின்ன இடைவெளி இருந்தால் கூட உள்ளே யார் இருக்கிறார்கள் என பார்த்து விடலாம் என தேடி பார்த்தவளுக்கு அப்படி ஒன்றும் இல்லாமல் போக மறுபக்கமாக சென்று பார்க்க வீட்டினுள் பேசும் சத்தம் லேசாக கேட்டது. மெல்ல நடந்து அந்த ஜன்னல் அருகில் சென்று பார்த்தவள் அப்பொழுதுதான் பார்த்தால் அந்த ஜன்னல் கதவு லேசாக திறந்திருந்தது. கதவை திறக்கலாமா வேண்டாமா என யோசித்து கொண்டிருந்தவள் ஒருவேளை அவங்க நம்ம கதவை திறக்கும்போது தன்னை பார்த்துட்டா என்ன செய்வது என நினைத்தவள் அருகில் சென்று காதினை கூர்மையாக்கி கேட்க முயற்சித்தாள் அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என. ஆனால் என்ன, அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என அறிய முடியாவிட்டாலும் ஒன்றை மட்டும் அறிய முடிந்தது. அங்கு பேசிக்கொண்டிருந்தது ஒரு ஆணும் பெண்ணும் என இவளால். மறுபடியும் கமலியின் மனதில் பல கேள்விகள் ஓட ஆரம்பித்தது. இவங்க யாரா இருக்கும்? ஒருவேளை இவங்களை இங்கே அடைச்சி வச்சிருக்காங்களா, இல்லை இங்கே வேலை செய்கிறாங்களா எனதான் இவள் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. இவள் யோசித்து கொண்டிருந்த அதே நேரம் அந்த அறையில் இன்னொரு குரல் கணீரென ஒலித்தது. ஆனால் இத்தனை நேரம் பேசிய முந்தைய குரல் கேட்கவில்லை இப்பொழுது கமலிக்கு. இன்னும் கொஞ்சம் அந்த ஜன்னலின் அருகில் ஒட்டி நின்று புதிதாக ஒலித்த குரலை கூர்ந்து கேட்க ஆரம்பித்தாள் கமலி.